Ready
Ready ready ready ready.
Dhoni வந்து கேப்டனா பொறுப்பேற்றிருக்காரு. இந்த வாட்டியும் கப்பு வாங்கி கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அஸ் அ கேப்டனா?
அதுக்கு பிளே ஆஃப்லாம் போகணும்ல விஜி. ஏ அப்புறம் jadeja jadeja நல்ல ஃபீல்டர், நல்ல பவுலர், வேகமா போடுவாரு. அவரே ஷைன் பண்ணலாம் நினைச்சாலும் இவங்க ஏய் போ போ தலை வரட்டும், போ போ தலை வரட்டும் அனுப்பி விட்டுறீங்க.
நல்லா யோசிச்சு பாருங்களேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல CSK வந்து பேக் டு ஃபார்ம் வரும்போது எல்லாரும் சொன்னது, ஏய் கிழட்டு பைய டீம்டா, இவங்க எல்லாருமே கிழவைங்கடா, நாற்பது
ஃபாதர்ஸ் ஆர்மி தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
Uncle sir.
ம்
அங்கிள் சார்மி, இப்படிலாம் நிறைய விமர்சனம் வந்துச்சு. ஆனா அந்த டீம்ல உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? ஷேன் வாட்சன் இருந்தாரு, ஹர்பஜன் சிங் இருந்தாரு.
பேசிக்கா ஒரு ஒரு மேனேஜ்மெண்ட் ஆக்ஷன் போகும்போது என்ன நினைப்பாங்க? ஓகே, நமக்கு ஓப்பனிங் இந்தந்த ஆப்ஷன்ஸ் இருக்கணும், மிடில் ஆர்டருக்கு இவங்க ஒன் டவுனுக்கு இவங்க வேணும். இந்த எந்த யோசனையுமே இல்லாம சும்மா இங்க இருந்து ஒரு வண்டி எடுத்து போய் நீ உன் பேர் என்ன, ரவி மேஸ்திரி, ரவி சாஸ்திரி, நீ அந்த மாதிரி எடுத்து வந்துருக்க. வர்றவன்லாம் ஒண்ணு தூங்குறேன் இல்ல தூ வர்றேன். இவனை வச்சு என்ன செய்யறது? கூடாலாம் பேரே சொல்லாத, நீ தயவு செஞ்சு சொல்றேன்.
ஏங்க ஊடா
கூடா கூடா
ஏன் சார்?
வந்து ஊடா அப்படின்னு கேக்குற மாதிரி தானே இருக்கு.
ஏன் அவர் அவரு ஒரு காலத்துல நல்லா விளையாடிட்டு இருந்த பிளேயர் அவரு.
சார், நீங்க நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல நாங்க வந்து தண்டி யாத்திரை போனப்பெல்லாம் பேசாதீங்க, அதெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க கதை. CSK யார் தெரியுமா, அஞ்சு டைம் சாம், அதெல்லாம் இல்ல. இப்ப இப்ப இந்த டீமுக்கு ruturajனு ஒருத்தர் கேப்டன் பண்ணிட்டு இருந்தார்.
ஆமா,
அவர் தான் ஏதோ உண்மையிலேயே ரவிசாஸ்திரி மாதிரி ஏதோ அடிச்சிட்டு இருந்தார். இப்ப அவரும் கட்டு போட்டு போயிட்டாரு, அவர் அவுட்டா. இப்ப புதுசா ஒருத்தர் இறக்கிருக்காங்க. கேட்டா வந்து யங்கஸ்ட் விக்கெட் கீப்பர்னு. நீங்க தானே யங்கஸ்டுக்கு வாய்ப்பு தருவீங்க.
இல்ல
ஒரு யங்கஸ்ட கூட்டி வந்து Dhoni சார் நீங்க மென்டாலா இருங்க வாங்கன்னு சொல்ல வேண்டியதானே.
இப்ப ruturaj
உங்க டிக்கெட்டும் விற்கணும், தோக்கவும் கூடாது, இப்படியும் ஆடணும், என்ன புரியல. திருப்பாதி இனிமே கொண்டு வந்து ஓப்பனிங் பண்றதெல்லாம் தயவு செய்து விட்டுறணும், அதெல்லாம் செட் ஆகாது நமக்கு. அஸ்வினை தூக்குங்க. இந்த ஆறுசாமி ஆறுசாமி திறேன் வேஸ்ட்
சாமின்னு சொல்றீங்க, அவரால தான் ஒரு ரெண்டு சிக்ஸே வருது சென்னைக்கு, அதுவும் வேணாங்கிறீங்களா அப்போ?
சார். அதான் நான் சொல்றேன்ல, ரெண்டு சிக்ஸ வச்சு நம்ம என்ன செய்யறதுங்கிறேன்
நீங்களே ஒத்துக்கிட்டீங்க பாருங்களேன், நீங்களே ஒத்துக்கிட்டீங்க.
ஆமா, அவர் இறங்கினதுக்கு அப்புறம் தான் சிக்ஸே வருது, வேற என்ன பண்றது?
அததான் அததான் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் என்ன சொன்னா தெரியுமா?
சார். நீங்க மிடில் ஆர்டர்ல ஆடணும் சார்.
ஒரே நிமிஷம். ஏன் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் என்ன சொன்னா தெரியுமா? நான் வந்து ஏன் வந்து ஸ்பின்னர்ஸை கொண்டு வரலன்னா இவர் சிக்ஸ் அடிச்சு போடுவாரு எனக்கு தெரியும், பலவீனம் தெரிஞ்சு போச்சு.
உம்
நீங்க கவனிச்சு பாருங்களேன், அந்த இப்போ உள்ள பாயிண்ட் ஷேப்ல உள்ள டீம் எப்போதுமே அந்த மேல் பகுதியை நிரப்புனதே கிடையாது.
இவங்க மேலே போனவே கிடையாது.
போனது நாலு பேர் அங்க இருக்கான், என்னடா முன் அது முன்னு முன்னோடியே
திடீர்னு பார்த்தா இவன் நாலு பேர் அங்கே இருக்கான். அங்க இருக்க வேண்டியவங்க கீழே இறங்குறேன். இந்த எஸ்ஆர்எச் டமால் டுமில் இருந்து ஆறே காணா பின்னாடி இறங்குறேன். நீங்க யோசிக்கணுமா வேண்டாமா?
இல்ல. இவ்வளவு கோவமா இவ்வளவு கோவமா பேசுறோமே நினைக்காதீங்க, எங்களுக்குள்ளேயும் அவ்வளவு வருத்தம் இருக்கு.
நம்ம வந்து ஐபிஎலுக்கு போறோம்
ஒரு CSK ஃபேனா இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு.
சார். Dhoni சிக்ஸ் அடிக்கிறத மட்டுமா சார் பார்க்க வரோம்?
அஞ்சு மேட்ச்
கப்பு தூக்குறத பார்க்க வரணும் சார் நம்ம. அதுதானே எல்லா ஃபேன்ஸும் போறான்.
அதுக்குதான் இப்ப கேப்டனா ஆயிருக்காரு, கப்ப தூக்குவாரு.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஐபிஎல்ல நிறைய மாற்றங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரியே இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா CSK ல ruturaj வந்து இன்ஜுரி காரணமா ஆப்ட் அவுட் ஆயிருக்காரு. அதை தொடர்ந்து ms Dhoni கேப்டனா நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இதை பத்தி டீட்டெயிலாக நம்ம கிட்ட பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு மனோஜ் அண்ட் ஹரி நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம் வைத்தி.
வணக்கம் வைத்தி ப்ரோ.
என்ன இப்போ Dhoni வந்து கேப்டனா பொறுப்பேற்றிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கப்பை வாங்கி கொடுத்தாரு Dhoni. அதுக்கப்புறம் தான் கேப்டன்சியை விட்டு விலகினாரு. இந்த வாட்டியும் கப்பு வாங்கி கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அஸ் எ கேப்டனா?
அதுக்கு பிளே ஆஃப்லாம் போகணும்ல வைத்தி,
கரெக்ட் தான்.
கரெக்டான
அப்பதான் கப்பு வாங்கலாம். அது அது வரைக்கும் என்ன பண்றது அப்புறம்?
ரெண்டாயிரத்தி பத்துல இப்படிதான் CSK தொடர்ந்து ஒரு நாலு தோல்வி அடைஞ்சாங்க. அதுக்கப்புறத்துல இருந்து தொடர்ச்சியா எல்லா மேட்சும் வின் பண்ணி அந்த மேட்ச் வந்து கப் அடிச்சு கொடுத்தது CSK Dhoni.
ம்
அந்த மாதிரி நடக்கிறதுக்கு பாஸ்
இல்ல அதுல வேற யாரும் பேட்டிங் பண்ணல, வேற யாரும் பவுலிங் போடல, Dhoni மட்டுமே அடிச்சு கப் வாங்கினாரா?
அஸ் எ டீமா தான்.
அஸ் அ டீமா தான். அந்த டீம் இப்ப இருக்கான்னு யோசிங்க.
இல்ல அவரு
ஒழுங்கா ஒருத்தன் விளையாடிக்கிட்டு இருந்தான் ruturaj ருத்ராஜ்னு, அவனே காயம் அமிச்சிட்டீங்க. இப்ப யார் விளையாடுவா?
ஏன் அதான் நிறைய பேர் இருக்காங்க.
Dhoni விளையாடுவாரா?
ஆண்டர்சன்
எப்ப பத்தோ பத்தாவது கிட்ட இருந்து விளையாடுவார் Dhoni. அது வரைக்கும் யார் விளையாடுறது?
இல்லையே, போன மேட்ச்லாம் பஞ்சாப் கிங்ஸ்க்கு எகென்ஸ்டா பாத்தீங்கன்னா ஃபோர்த்து ஃபிஃப்த் ரவுண்ட்ல தான் இறங்குறாரு.
ம் அப்ப ஓப்பனர் ஆக்கி விடணும்னா
இப்போ Dhoni அந்த ஸ்லாட்ல கிடையாது. அவரு ஓப்பனிங் தான் ரச்சின் அண்ட் கான்வே இருக்காங்களே.
அதான்ப்பா நீ தானே சொன்ன இந்த மாதிரி Dhoni வந்து ஆடி ஜெயிச்சு கொடுப்பாருன்னு. ஆடி ஜெயிக்க வேண்டியதானே, டீம் கேமுப்பா. Dhoni யை பிரைஸ் பண்றது ஓகே, Dhoni கேப்டன்சி நல்லா பண்ணுவாரு, யாருக்கும் மாற்றுக்கிறது நல்ல கேப்டன் தான். டீம் வேணும்ல, டீம் இங்க இருக்கு. பாவம் ஒருத்தன் தான் நல்லா அடிச்சுக்கிட்டு இருந்தான் அவன் பாட்டுக்க.
இப்ப இந்த டீம்
அவனையும் சும்மா இல்லாம அவன் பேர் என்ன, ஒருத்தன் நம்ம ஊர்ல பவுலிங் போட்டுட்டு இப்ப போயிருக்கானே, துஷார் பாண்டே,
துஷார் தேஷ்பாண்டே.
துஷார் தேஷ்பாண்டே
துஷார் தேஷ்பாண்டே, அவன் இங்கதான் பவுலிங் போட்டுட்டு இருந்தான்.
ஆமா,
அவனை பாவம் வெளியே அனுப்பிச்சோன்னா நல்லா என்னையவாடா வெளியே அனுப்புறீங்க, என்னையவாடா எடுக்க மாட்டீங்க அப்படின்னு வந்து பவுலிங் போட்டு கையை உடச்சுட்டேன் பாரு.
இப்போ டீம்ல வந்து ரீடைன் ஒரு ஆறு பேர் தான் பண்ண முடியும். பதினோரு பேரையும் ரீடைன் பண்ண முடியாதுல்ல.
ஏன் காசு வச்சிருந்தீங்கல்ல, அவன் பேஸ் பிரைஸ்ல இந்த பிரியன்ஷா ஆர்யா
மித்த ஆர்யா
பிரியன்ஷ் ஆரியன்.
அடி பிரிச்சு விட்டான், பேஸ் பிரைஸ்ல போனான். தீபக் சாகர் பாவம் யாருமே எடுக்கல, அவனை நீங்க எடுத்துருக்கலாமா? அவன் வந்து அடி பவுலிங் அப்படி போட்டுட்டு இருக்கான்.
இல்ல, இப்ப பவுலிங்ல CSK பொறுத்த வரைக்கும் குறைகள் பெருசா இல்லையே.
யாரு? அஸ்வின் அன்னைக்கு போட்டாரே ஓவர், குறைகள் இல்லையா?
இல்ல இது
பத்திரானா போட்டாரே சிக்ஸ், பட்டார் பட்டார் பட்டார்னு, அதெல்லாம் குறைகள் இல்லையா?
அது வந்து Captaincy issue.
ஓ பத்திரானா பவுலிங் போட்டு அடிச்சது கேப்டன்சி இஷ்யூ.
இல்ல பத்திரனா வந்து நாங்க பவர் பிளேக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம்.
ம்
பவர் பிளேவை தவிர மித்த கடைசி ஸ்லாக் ஓவர்ல மட்டும்தான் அவரை யூஸ் பண்ணுவோம். பதிமூணு அந்த மாதிரி ஒரு வச்சிருக்காங்க, அந்த ஸ்லாட்ல மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு எடுத்திருக்காங்க. அந்த இதுலதான் ruturaj வந்து போறாரே தவிர பவுலிங் ஷஃபிள்ஸா பண்ண மாட்டேங்கிறாரு.
இல்ல இப்ப Dhoni மாதிரி ஒரு பெரிய மென்டார் இருக்காரு உள்ள டீம்ல, அவரு கிரவுண்ட்லயும் இருக்காரு, ஹெல்ப் பண்ணலாம்ல. டீம் கேம் தானே இது, டீம்ல எல்லாம் சேர்ந்து ஆட வேண்டியதானே.
அவர் தான் சொல்லிட்டாரு, நான் ஃபீல் நான் ஃபீல்டிங்ல ஹெல்ப் பண்றேன், உங்களுக்கு என்ன வேணா ஹெல்ப் பண்ணி தரேன்.
ம்
பட் ஆனா பவுலிங் சேஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேப்டனா ruturaj தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல இதெல்லாம் எல்லாரும் டீம்ல இருக்க எல்லாருமே ஆலோசனை கொடுக்கலாமே, டீம்ல இருக்க எல்லாரும் சேர்ந்து. என்ன ஹரி?
அது கரெக்ட் தான். இல்ல இன்னொரு விஷயம் வந்து ஒரு கேப்டன்ஷிப் வந்து எப்போதுமே CSK வந்து Dhoni ங்கிற ஒரு பிம்பமாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் jadejaவுக்கு போனப்ப கூட jadeja ரொம்ப பதட்டப்பட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே Dhoni ஒரு ரெண்டு மூணு மேட்ச் பார்த்தாரு. ஒரு பிளேயராக jadejaவால நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடிஞ்சிச்சு. ஒரு ரெண்டு மூணு மேட்சுக்கு அப்புறம் jadejaவே Dhoniகிட்ட வந்து அந்த கேப்டன்ஷிப்பை கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து பவுலிங்கில் என்னன்னு கேட்குறீங்க. ஆனால் சிஎஸ்கேவோட பவுலிங் லைன் அப்போ எப்போதுமே வந்து எதா ஸ்பின்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க CSK. ஏன்னா ஹோம் கிரவுண்ட் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங், ஸ்பின்னுக்கான பிச்சு அப்படிங்கிறதுனால ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் அது கூட ஒரு எடுபடலையோ, நூறு மட்டும்தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. ஒரு நல்ல பர்ஃபார்மர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூ அந்த யங்ஸ்டரில் நூறு மட்டும்தான் பர்ஃபார்மர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. டெல்லிக்கு எதிராக ஒரு மேட்ச் நடக்குது, வன்ஷ் பேடி அப்படிங்கிற ஒரு CSK பிளேயர் வந்து தூங்குறாரு, டக் அவுட்ல தூங்குறாருங்கிறது இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டதே இல்லை.
ம்
ஏன் ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து ஆர்ஆர் மேட்ச் நடந்துட்டு இருக்கு, அப்ப தூங்கிட்டு இருக்காங்க. அந்த போட்டோ எல்லாம் கூட வைரல் ஆச்சு. அதை நீங்க பார்க்கலையோ?
அவரு அடுத்து அடிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தாரு சார். அவர் உங்க அவர் உங்க பேட்டிங் இப்ப தூங்கல.
தியானத்துல, அதான் தியானத்துல இருந்தாரு.
ஆமா, ஜோஃப்ரா ஆர்ச்சரோட பிளேஸ் என்ன, அவரோட ரோல் என்ன?
அவர் பிளேயிங் லெவன்ல இருக்காரு.
Playing லெவல்ல இருக்காரு
இவர் ஸ்குவாட், இவர் சொல்ற பிளேயர் ஸ்குவாட்ல இருக்கிற பிளேயர். அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம்
சார். உங்க ஸ்குவாட்ல இருக்கவனே தூங்குறான் சார். ஸ்கூல் உங்க ஸ்குவாட், அதாவது மேட்ச் பார்க்க வேண்டியவனே தூங்குறான்.
அந்த அந்த கவனிக்க வேண்டியவரே தூங்குறாரு.
ஜோஃப்ரா ஆர்ச்சர் ரெஸ்ட் எடுத்துட்டு பயங்கரமா வந்து ஓவர் போட்டு விக்கெட் எடுத்து போயிட்டான்
அந்த மேட்ச் தோத்துட்டாங்க.
இந்த மேட்ச் CSK தோத்துருச்சு.
சார். நீங்க வரிசையா தோத்துறீங்க, ஒரு மேட்ச் தோத்தா என்ன சார் பிரச்சனை?
டெல்லிக்கு எதிராக ஹோம் கிரவுண்ட்ல CSK தோத்துருச்சு அப்படிங்கிறது தான் இப்ப சிஎஸ்.
இப்போ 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 தோத்ததெல்லாம் விட்டுருங்க.
ம் ம்
இப்போ Dhoni கேப்டனா வந்திருக்காரு. அஸ் அ கேப்டனா அவர் வந்து சக்சஸ் ரேட் நிறைய இருக்கு அவருக்கு.
ம்
ம்
அதை பொறுத்த வரைக்கும் அஸ் அ கேப்டனா பொறுப்பேற்கும் போது அவர் அந்த வெற்றியை வந்து தேடி தருவாரா மாட்டாரா? இதுதான் இங்க ஒரு கேள்வி.
சி இப்ப Dhoni யை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இப்ப வந்து அவர் கேப்டன்சிக்கு உள்ள வந்திருக்க விஷயமே என்னன்னா, ஒரு சின்ன பில்டப் எல்லாருக்கும் கொடுக்கும். இப்ப விற்காத டிக்கெட்லாம் வித்துரும், இல்ல வந்து Dhoni யை பார்க்கணும் ஆசையில் வருவாங்க, அவ்வளவுதான். இதனால எனக்கு தெரிஞ்சு கிடைக்கக்கூடிய பலன். மற்றபடியா Dhoni யோட கோஆர்டினேஷன் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அந்த அவருடைய அனுபவம் வந்து இந்த டீமை வச்சுட்டு ஒரு சின்ன முன்னேற்றத்தை கொடுக்கலாம். ஆனா வின் பண்ண ஹெல்ப் பண்ணுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா நம்மளோட பிளேயிங் லெவன் அவ்வளவு மோசமா இருக்கு. இப்ப வரைக்கும் ஓப்பனிங் செட் ஆகல. நம்ம எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருந்தோம், ruturaj ஓப்பன் பண்ணா என்ன அப்படின்னு கேள்வி கேட்டோம். இப்ப ruturaj இல்ல. இப்ப ஓப்பன் யாரு? ரச்சினும் கான்வே ஓப்பன் பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்க முடியுமா அப்படின்ற கேள்வி இப்ப வரும்.
கான்வே தான்
ஓகே, அவங்க வர்றாங்கன்னா ஒன் டவுன்ல நீங்க திரிபாதியை மறுபடியும் ரிட்டைன் பண்றீங்களா? அவர் ஏற்கனவே பெருசா ஒன்றும் பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்ற இஷ்யூஸ் இருக்கு.
பண்ணல பண்ணல
மிடில் ஆர்டரை யோசிக்க ரச்சின் தூபே எதுக்கு இருக்காருன்னு தெரியல டீம்ல. அவர் ஃபாஸ்ட் பால போல பம்மிடுறாரு.
ஃபாஸ்ட் பவுலர் போட்டாலே அவருக்கு ஒரு பதட்டம் ஆயிடுது.
பேர் மட்டும் ஆரிச்சாமி வச்சிருக்காங்க, ஆனா எதுக்கும் என்ன பண்றாருன்னு தெரியல. சரியா, ஒரு டைம் அடிச்சாரு, இந்தியன் டீம்ல கொண்டு வந்தாங்க, அவ்வளவுதான், கதை முடிஞ்சுச்சு.
ஆமா,
சரியா, அப்புறம் jadeja jadeja நல்ல ஃபீல்டர், நல்ல பவுலர், வேகமா போடுவாரு. ஆனா அவரும் பெருசா ஷைன் பண்ற அளவுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவரே ஷைன் பண்ணலாம் நினைச்சாலும் இவங்க ஏய் போ போ தலை வரட்டும், போ போ தலை வரட்டும்னு அனுப்பிச்சு விட்டுறீங்க.
இன்னொரு விஷயம், யங்ஸ்டர்ஸ்க்கான வாய்ப்பு இங்க கொடுக்கப்படுறது இல்லை.
சரி, டவுன் ஆர்டர் ஒண்ணுமே இல்ல அங்க.
ஆ ம்
பத்திரானாலாம் ஒண்ணும் அடிக்க மாட்டாரு. ஆனா மத்த டீம்ல எல்லா பவுலரும் அடிக்கிறான். ஜோஃப்ரா ஆர்ச்சர் அன்னைக்கு அடிக்கலையா?
ஆமா,
அது மாதிரி ஒரு அப்பப்ப ஒரு கேமியோ ரோல் கூட நம்ம பவுலர்ஸ் பண்ண மாட்டாங்க.
இல்ல இல்ல இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், CSK மேல இருக்கிற மேனேஜ்மெண்ட் மேனேஜ்மெண்ட் மேல இருக்கிற விஷயம் என்னன்னா, ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கான வாய்ப்புகள் இங்க கொடுக்கப்படுறதே இல்லை. நிறைய பேரை பெஞ்சில் உட்கார வச்சிருக்கோம். ஜெகதீசனா இருக்கட்டும், இந்த கடந்த காலங்களில் சொல்றேன், ஜெகதீசனா இருக்கட்டும், அந்த ரஷீத்துங்கிற பையன் ரொம்ப நாள் ஆ ஆமா ரஷீத் வந்து ரஷீத் அந்த ஷாயில்ங்கிற பையனும் ரொம்ப நாளா பெஞ்சில் தான் உட்காந்துருக்காப்புல.
ம் ஷாருக் கான் பெஞ்சில் தான் உட்காந்துருந்தாப்ல.
அப்புறம் வந்து நிறைய பேரை சொல்லலாம், ஆஸ்திரேலியன் பிளேயர் ஜார்ஜ் பெய்லி, அது மாதிரியான ஆட்களும் வந்து பெஞ்சில் தான் CSK ல உட்காந்துருக்காங்க.
இல்ல, CSK பொறுத்த வரைக்கும் ஒரு பிளேயிங் லெவனை செட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த காம்பினேஷனை மாத்த மாட்டாங்க. இது அவங்க காலங்காலமா பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம்.
இல்ல சார், நீங்க முன்னாடி பெஸ்ட் வச்சிருந்தீங்க, முன்னாடி நீங்க பெஸ்ட் வச்சிருந்தீங்க. அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஓப்பனிங் செட் இருக்கும், நல்ல மிடில் ஆர்டர் இருக்கும். அவங்க எப்படின்னா ஒரு சில மேட்சஸ் வந்து பெருசா ஆட மாட்டாங்க, ஆனா அவங்க அதுக்கான கேப்பபிளான பிளேயரா இருப்பாங்க. ஸோ அதனால நம்மளால என்ன பண்ண முடிஞ்சுன்னா எங்கேயோ ஒரு ஆர்டர்ல வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். அதனால வந்து அது பெருசா பிரச்சனையா தெரியல. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கம்பேர் பண்ணுங்க இந்த டீமை, நீங்க மத்த டீம்ஸ் கூட கம்பேர் பண்ணுங்க.
சரி, நீங்க இப்படி சொல்றதுனால ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்றேன் நானு. இப்ப தீபக் சகர்லாம் யாருன்னே தெரியாது.
ம்.
இந்தியன் டீமுக்குலாம் இப்ப விளையாடி இருக்காரு. இப்ப மும்பை இந்தியன்ஸ்க்கு பவுலிங் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அவர்லாம் கொண்டு வந்ததே வந்து CSK தான். அது மாதிரி ruturaj கெய்க்வாட் நீங்க எடுத்துங்க, இன்னைக்கு டீம் கேப்டனா இருக்காரு. அவர் வந்து ஃபர்ஸ்ட் அவருக்கு கொடுத்த வாய்ப்புல பாத்தீங்கன்னா ஒரு மூணுல இருந்து நாலு மேட்ச் ஃபெயிலியர், டக் அவுட்லாம் ஆயிருக்காரு. அந்த நேரத்துல நம்ம பேசின என்ன பேசின விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் ஃபெயிலியரே ஆயிட்டு இருக்காரு, அவரை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க, அவருக்கு பதிலா வேற ஆளை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆனா இன்னைக்கு அவர் தேவை அப்படிங்கிற ஒரு கட்டத்தை கொண்டு வந்து CSK தான். அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கான லாங் ரன்னை கொடுக்கறது தான் CSK மேனேஜ்மெண்டோட
இல்ல இங்க இங்க இண்டிவிஜுவல் பிளேயர்ஸை பத்தி நம்ம பேசவே இல்லை.
ஆமா, டீம் தான்.
இங்க வந்து என்னன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் சரியா ஆடலைன்னு நம்ம பேசல. இங்க டீமே வந்து சரியா செட் ஆகல, மேனேஜ்மெண்ட் ஒரு ப்ராப்பரான டீமை வந்து ஹையர் பண்ணி கொடுக்க முடியல அவங்களால அப்படின்றதான் இஷ்யூ.
இல்ல நீங்க வந்து இவ்வளோ இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு டீம்னு சொல்றீங்க. போன மேட்ச்ல பதினோரு கேட்சுகளை மிஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
எல்லாரும் டொமஸ்டிக் ஆடின பிளேயர்ஸ் தான், இன்டர்நேஷ்னல் மேட்ச். ரச்சின் ரவீந்திராலாம் நல்ல பிளேயரு. என்ன பதட்டம் இருக்குங்கிறது வந்து இப்போ வரைக்குமே டீமே ஒரு பதட்டத்தில் இருக்கிற மாதிரி தான் தோணுதே தவிர ஒரு ஸ்ட்ராங்கான CSK வா தெரியல. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல CSK வந்து பேக் டு ஃபார்ம் வரும்போது எல்லாரும் சொன்னது, ஏய் கிழட்டு பைய டீம்டா, இவங்க எல்லாருமே கிழவைங்கடா, நாற்பது
ஃபாதர்ஸ் ஆர்மி தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
அங்கிள் சார்.
ம்
அங்கிள் சார்மி, இப்படிலாம் நிறைய விமர்சனம் வந்துச்சு. ஆனா அந்த டீம்ல உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? ஷேன் வாட்சன் இருந்தாரு, ஹர்பஜன் சிங் இருந்தாரு, இது மாதிரியான பிளேயர்ஸ் உள்ளார இருக்கும்போது ஏற்கனவே அவங்க இன்டர்நேஷ்னல் மேட்ச் எல்லாம் பார்த்தவங்க Dhoni ங்கிற ஒரு ஒருத்தரோட தலைமை கீழே வரும்பொழுது அவர் சொல்றது இவங்க ஏத்துக்கக்கூடிய மனப்பான்மையில இருந்தாங்க, நல்லா செயல்பட்டாங்க. ஆனா இப்ப உள்ள டீமை பாருங்களேன், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரியும் இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத மாதிரியும் இருக்கு. தீபக் கூடாவெல்லாம் வந்து எந்த ஒரு காரணத்துக்காக மேனேஜ்மெண்ட் எடுத்தாங்கன்னே தெரில.
அவர் ஒரு காலத்துல பஞ்சாப்காக ஒரு ரெண்டு மேட்ச் ஆடி இருப்பார் நல்லா. எல்எஸ்ஜி சாரி எல்எஸ்ஜிக்காக நான் ஆடி இருப்பார். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் பர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் இல்லை இல்லை, அதை தானே பார்க்கணும்.
அதான் அவங்களுக்கான லாங் ரன்னும் கொடுக்கணும். ஒரு டீமோட வந்து செட் ஆகணும்ல அவங்க. அவங்களுக்கான பிளேஸ் வந்து அவங்க ரொம்ப நாளா இன்டர்நேஷனல் மேட்சஸ் விளையாட ஆகுறவங்க.
சி செட் ஆகணும்னா பண்ணீங்கன்னா ரெண்டு சீசன் வெயிட் பண்ணுங்க. அப்புறம் CSK கேப்டன்சியை மாத்தின உடனே செட் ஆகணும் எப்படி நம்புறீங்க?
ஒரு ரெண்டு மூணு இப்போ போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்சிபி அப்படிங்கிற ஒரு அணியை வந்து யாருமே பிளே ஆஃப் வருவாங்க அப்படின்னு நினைச்சு பார்த்தது கூட கிடையாது. ஆனா கடைசியா ஒரு ஆறு ஏழு மேட்ச் கண்டினியூஸா வின் பண்ணி அதான் நாக் அவுட்ல வந்து சென்னை அடிச்சுட்டு தான் செமிஃபைனலே போனாங்க. அப்போ எல்லாரும் பேசுனது என்னன்னா ஆர்சிபி அவ்வளவுதான், இந்த மாதிரி ஒரு டீம் வச்சிருக்காங்க, இது தென் டவுன் வேஸ்ட் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கண்டினியூஸா அந்த வெற்றியை பதிவு பண்ணி செமிஃபைனல் வரைக்கும் போனாங்கல்ல.
இல்ல இன்னொரு விஷயம், ஆனா அவங்க விளையாடும் போது ஆஹ், ஒரு வேகம் இருந்துச்சு, ஒரு ஸ்பீட் தெரிஞ்சிச்சு, கேம் ஸ்பிரிட் இருந்துச்சு. அந்த கேம் ஸ்பிரிட் தான் எங்க போச்சு? சிஎஸ்கேங்கிற ஒரு டீம்கிட்டேருந்து கேம் ஸ்பிரிட்டுங்கிற விஷயம் எங்க போச்சுன்னே தெரியல.
எது எதுல ஸ்பிரிட் பாக்கல நீங்க?
இது
எது எந்த விஷயம்?
எதுலயுமே பார்க்கல. எதுல இருக்கு ஸ்பிரிட்?
எதுலையுமே பார்க்கல. இல்ல இல்ல நான் வந்து குற்றம் சாட்டுறேன்னு நினைக்காதீங்க. நானும் ஒரு நான் நானும் ஒரு CSK ஃபேன் தான்.
தூங்குறதுல ஸ்பிரிட் இருக்கு.
எனக்கு ஒவ்வொரு மேட்ச் பார்க்கும் போதும் ஆஹ், அதான் சொல்றேன்ல, ஒரு ஒரு டக் அவுட்ல உள்ள பிளேயரே தூங்குறான். ஆடியன்ஸ் காசு கொடுத்து வந்து பார்க்குற ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு? Dhoni வந்து சிக்ஸ் அடிச்சு கொண்டாடுறதுலாம் செகண்டரி. ஆனா ஒரு சிஎஸ்கேங்கிற ஒரு டீம் வந்து இப்படி நம்ம ஹோம் கிரவுண்ட்லேயே தோக்குறாங்களே, ஏன்னா எல்லா ரெக்கார்டும் இருக்கு. சொல்ல போனா கடைசியா ஆர்சிபி எப்போ ஜெயிச்சாங்க தெரியுமா? நம்ம ஊர்ல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்ப ஜெயிக்கிறாங்க. டெல்லியும் அதே தான், பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜெயிக்கிறாங்க. நம்ம ஹோம் கிரவுண்ட்லயே நாம ஸ்ட்ராங்கா இல்லைங்கிறது என்னோட கருத்து கிடையாது. நாலாயிரத்தி ஐநூறுரூவா, ஐயாயிரம் ரூபாய், ஏழாயிரம் ரூபான்னு டிக்கெட் கொடுத்து உள்ளார போயிட்டு வெளியே வந்து நம்மள்ட்ட சொல்றான்ல.
இந்த ஹோம் கிரவுண்டுங்கிறது நம்மளா சொல்லிக்கிற ஒரு விஷயம் தான்.
ஆ
ஏன்னா எல்லாருமே இந்தியன் பிளேயர்ஸ், இந்தியன் பிளேயர்ஸ் விளையாடுற எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க இந்த கிரவுண்ட் எல்லாத்தையுமே விளையாடி இருப்பாங்க. எல்லா எல்லா கிரவுண்டுமே எல்லாருக்குமே வந்து ஹோம் கிரவுண்டு தான். இங்க நம்ம சென்னை அப்படிங்கிறதுனால சேப்பாக்கம் வந்து ஹோம் கிரவுண்டுன்னு சொல்லிக்கணுமே தவிர ஆர்சிபி அதாவது சின்னசாமி எடுத்துக்கிட்டாலுமே நமக்குமே அது ஹோம் கிரவுண்டு மாதிரி தான்.
ம்
ஏன்னா அங்க நிறைய மேட்சஸ் விளையாடி இருப்பாங்க. ஈவன் Dhoni ஆகட்டும், ரோஹித் ஆகட்டும், எல்லாருக்குமே அங்க பழக்கப்படாத கிரவுண்ட் அது. அப்படி கிடையாது அது. ஆஹ் இப்போ வெற்றி அப்படிங்கிறது டீம் லெவன் இன்னும் காம்பினேஷன் செட் ஆகல, காம்பினேஷன் சேஞ்ச் பண்ணி பாக்குறாங்க. இப்ப Dhoni யும் ஆடானா கேப்டனா வந்திருக்காரு,
இல்லை, நீங்க காம்பினேஷன் சேஞ்ச் பண்ணி பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, ஓவர் டனுக்கு நீங்கள் அடுத்த மேட்ச் வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். அந்த பிளேயரை உடனே வந்து ட்ராப் பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல.
அது கொடுத்துருக்கோம். அப்போ நாலு ஓவர்சீஸ் பிளேயர் தான் விளையாட வைக்க முடியும். கான்வேவை எடுத்துருவாங்க கான்வேவை எடுத்துருவாங்கன்னு சொல்லி ப்ரெஷர் ஓப்பனிங்ல செட் ஆகல திரிபாதி அப்படிங்கும்போது கான்வேவை உள்ள எடுத்துட்டு வரும்போது நம்ம வந்து ஓவர் டனை வந்து டிரா பண்ணி தான் ஆகணும்.
ம்
சுச்சுவேஷன் அப்படி யாருமே வந்து ஓவர்
இல்ல சார், இங்க வந்து என்னன்னா கான்வேய கொண்டு வா அப்படின்னு இப்ப யாரும் உங்களை வந்து கேட்கல.
ம்
ரசிகர்கள் கேட்கறான். ஓகே, நீங்க கோச் என்ன பண்றீங்க, டீம் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுது,
திரிபாதி மூணு மேட்சா ஃபெயிலியர்.
அதான் சொல்றேன். நீங்க என்ன பண்ணுங்க, கான்வேயை கொண்டு வந்தது, ஏன்னா கான்வே ஃபார்ம்ல இல்ல, சரியா? அவர் நமக்காக நல்லா ஓப்பனிங் பண்ண ஆள் தான், பட் அவர் ஃபார்ம்ல இல்ல. ஆனா ஓவர்டன் வந்து நல்லா பவுலிங் போடக்கூடியவர். அதே நேரத்துல அவரால் எனக்கு தெரிஞ்சு நல்லா கேமியோ ஆட முடியும்.
Power hitter.
நீங்க அவரே யோசிக்க மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க டூ காம்பினேஷன் இருக்குல்ல, ஒரு நபர்கிட்ட ரெண்டு காம்பினேஷன் இருக்கு, அவர் தான் நீங்க ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். நீங்க ஒண்ணும் இல்ல, ரச்சின் ரவீந்திராவும் ஓவர் ஓப்பனிங் பண்ணா என்ன கெட்டு போகுது? கடைசியில வந்து அவன் அஞ்சு ரன் அடிக்கிறான், பத்து ரன் அதை அடிச்சு போட்டுமே. ஒரு முயற்சியை பண்றதுக்கு கூட வந்து, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பக்காவான டீமை CSK வச்சிருந்த டைம்ல இதை பண்ண சொல்லல. அதாவது ஷான் வாட்சன் ஓப்பனிங் பண்றப்ப நீங்க அவரை விட்டுட்டு முத்தையா முரளிதரனை தூக்கி ஓப்பனிங் பண்ணி யாரும் கேட்கவே இல்லை அந்த டைம்ல.
இப்ப கேகேஆர் எடுத்த மாதிரி ஒரு காலை எடுக்க சொல்றீங்க. சுனில் நரேன டாப் ஆர்டர்
கண்டிப்பா எடுத்திருக்கணும். இப்ப நீங்க ஒண்ணும் இல்ல, அஸ்வின் டீம்ல என்ன, அஸ்வின் ரோல் என்ன?
பவுலர்
பவுலர். அவரை நீ வேற எதாவது யூஸ் பண்ண முடியுமா?
கஷ்டம் தான்.
கஷ்டம். இதே மாதிரி ஓரளவுக்கு, அதாவது ஒரு செவன்த்ல இறங்கக்கூடிய நபர் வேற எந்த டீம்லயாவது ஒரு ரோல் பண்ற ஆள் இருக்காரா? ஐபிஎல்ல ஒரு டி டுவெண்ட்டில அப்படிப்பட்ட ஆட்களே ரொம்ப ரேர் தான். அஸ்வினுக்கு இந்த ஃபார்மேட் நீங்க ஒத்துக்குப்பீங்களோ ஒத்துக்கலோ தெரியல, அஸ்வினுக்கு இந்த ஃபார்மேட் செட் ஆகுது. அஸ்வின் கண்டிப்பா நீ வெளில வைக்கணும் அஸ்வினை. இன்ஸ்டன்ட் வேற ஒருத்தருக்கு நல்ல நல்ல நபருக்கு வாய்ப்பு கொடுங்க. அப்பதானே நீங்க டீமை சஃபல் பண்ண முடியும். அஸ்வின் நீங்க கொண்டு வந்துட்டோம், ரொம்ப வருஷம் கழிச்சு அவர் ஆடுறாருன்றதுக்காகவே அவரை நீங்க லெவல்ல ரிட்டைன் பண்ணிட்டே இருக்கீங்க.
இல்ல.
லாஸ்ட் மேட்ச் என்னாச்சு?
இன்னொரு விஷயம், மத்த மத்த டீம்ல மத்த டீம்லாம் மத்த டீம் மேனேஜ்மெண்ட் கம்பேர் பண்ணும்போது ஏன் CSK இவ்வளவு டவுன் ஆயிடுச்சுங்கிறது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா சின்ன சின்ன பசங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க.
ஈவன் மும்பையும் எடுத்துங்களேன்,
ஆமா, நீங்க சொன்னீங்க, நீங்க வந்து தீபக் சஹர் சொன்னீங்க, கெய்க்வாட் சொன்னீங்க. ஆனா நீங்க மும்பை எடுத்துங்க, ஹர்திக் பாண்டியா, குர்னல் பாண்டியா, அதுக்கப்புறம் வந்து சூரியகுமார் யாதவ், ஆ திலக் வர்மா, நீங்க நீங்க கவுண்ட் பண்ணிக்கிட்டே போ, ஜஸ்பிரித் பும்ரா.
திலக் வர்மா. இப்ப அந்த அந்த டீம் எந்த பாயிண்ட்ல இருக்காங்க இப்போ?
இல்ல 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 நீங்க சொல்றீங்கல்ல CSK இருந்து யங்ஸ்டர்ஸ் ரெண்டு பேரு நீங்க சொன்னீங்க.
அவங்களுக்கான வெற்றிங்கிறது
நான் இங்க அஞ்சு ஆ அஞ்சு பேர் அஞ்சு பேர் இருக்காங்கல்ல, ஒரு இவ்வளோ பிளேயர்களை வந்து இந்தியாவுக்காக அந்த டீம் கொடுத்துருக்கு.
அவங்க அட்லீஸ்ட் CSK க்கு மேல இருக்காங்க சார், உங்களுக்கு பின்னாடி இல்ல.
அப்படிங்கும் போது ஏன் உங்களால கொடுக்க முடியாதா?
அதான் அங்கிள் ஆர்மிங்கிறீங்களே.
அப்ப சொன்னாங்கங்க.
இப்ப அப்ப இல்ல, இப்பவுமே அப்படிதான். அவங்க அங்கிள் ஆர்மியா தான் விளையாடிட்டு இருக்காங்க.
சரி.
இப்பவுமே பாத்தீங்கன்னா விளையாடாத பிளேயர், அதாவது இந்தியன் டீமுக்கு டெபு பண்ணி விளையாடிட்டு விளையாடாத பிளேயரா தான் எடுத்து வச்சு இப்பவும் விளையாடிட்டு இருக்காங்க அவங்க.
சரி, இன்னைக்கு ஐபிஎல்ல ஷைன் ஆயிருக்கு. இந்த ஐபிஎல்ல நீங்க ஷைன் ஆகிற பிளேயர்ஸ் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அதுல டாப் ஃபைவ்ல இருக்க எல்லாருமே இந்தியாவுக்காக டொமஸ்டிக் ஆடிட்டு இங்க வந்து ஃபர்ஸ்ட் பிளேயர்ஸ் தான் இருப்பாங்க. இதுல எத்தனை பேர் நமக்கு வர வேண்டிய ஆட்கள்னா CSK க்கு அந்த பிக் பண்ண ஸ்காட் அவரே சொன்னார், நான் வந்து அந்த பிரியான் ஷாரியெல்லாம் சொன்னேன், நிறைய பேர் அவர் சொன்னார். அப்போ நீங்க என்னன்னா நம்ம என்ன லெவன் செட் பண்ண போறோம்னு உங்க ஐடியாவே இல்ல.
அஜின்கே ரஹானே ஏன் மிஸ் பண்ணாங்கன்னு தெரியல. இப்ப நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, கேகேஆரோட கேப்டனா கூட ஆயிட்டாரு.
இல்ல இங்க வந்து அவர் சூப்பரா ஆனார். ஆக்சுவலி இங்க CSK வந்து சூப்பரா பண்ணாரு.
ஆமா.
கம்பேக்
அப்புறம் நீங்க அவரை யோசிச்சிருக்கணும். சரி, அதை கூட விடுங்க. நீங்க பேசிக்கா ஒரு ஒரு மேனேஜ்மெண்ட் ஆக்ஷன் போகும்போது என்ன நினைப்பாங்க? ஓகே, நமக்கு ஓப்பனிங் இந்தந்த ஆப்ஷன்ஸ் இருக்கணும், மிடில் ஆர்டருக்கு இவங்க ஒன் டவுனுக்கு இவங்க வேணும், மிடில் ஆர்டருக்கு இப்படி வேணும், பவுலர்ஸ் ரெண்டு பேர் இருக்கணும், ஸ்பின் ரெண்டு பேர் இருக்கணும், பட் அவங்க ஆல்ரவுண்டா இருக்கணும். இதெல்லாம் யோசிக்கணும்ல. இந்த எந்த யோசனையுமே இல்லாம சும்மா இங்க இருந்து ஒரு வண்டி எடுத்து போய் நீ உன் பேர் என்ன, ரவி மேஸ்திரி, ரவி சாஸ்திரி, நீ அந்த மாதிரி எடுத்து வர்றவன்லாம் ஒண்ணு தூங்குறான் இல்ல தூவாடுறான். இவனை வச்சு என்ன செய்யறது? இது ஒரு டீமானு ஃபர்ஸ்ட் இருக்கு. இப்ப இந்த டீமுக்கு ruturajனு ஒருத்தர் கேப்டன் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா.
அவர் தான் ஏதோ உண்மையிலேயே ரவி சாஸ்திரி மாதிரி ஏதோ அடிச்சிட்டு இருந்தாரு. இப்ப அவரும் கட்டு போட்டு போயிட்டாரு, அவர் அவுட்டா. இப்ப புதுசா ஒருத்தர் இறக்கிருக்காங்க. கேட்டா வந்து யங்கஸ்ட் விக்கெட் கீப்பர்னு. ஏப்பா அவரே வயசாயிடுச்சுன்னு ஒத்துக்கிறாரு, நீ இன்னும் யங்கஸ்ட் விக்கெட் கீப்பர்னு எதுக்கு சொல்லி தர்ற? அவரே அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆவார்னு நினைக்கிறேன், ஆல்மோஸ்ட் அவர் ஆயிட்டாரு.
ஆனா மேனேஜ்மெண்ட் வந்து இத விட மாட்டேங்கிறாங்க.
விட மாட்டேங்கிறாங்க. கேட்டா அவர் வந்தா டிக்கெட் விற்குங்கிறாங்க. பாவம் ஒரு ஒரு பெரிய மனுஷனை போட்டு அவர் வாழ் டிராக்டர் ஓட்டிட்டு திரிஞ்சாரு, ஜார்க்கண்ட்ல விவசாயம் பண்ணிட்டு திரிஞ்சாரு, ஸ்ட்ராபெரி தோட்டமா வச்சிருந்தாரு. அவரை கூட்டி வந்து விளையாடு விளையாடுவாங்க பாவம் படுத்தி.
இல்ல அவர் என்ன அவர் என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல?
இப்ப பாரு, அவர் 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 முழங்கால கட்டு போட்டு வந்து விளையாடுறாரு அவங்களுக்காக.
இல்லங்க. இல்ல பர்ஃபார்மன்ஸ்
இல்ல அவர் என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்னு சொன்னீங்க.
அதைத்தான் சொல்றேன், கஷ்டப்படுத்துறீங்கன்ற வயசானவரை புடிச்சு கஷ்ட அவர் பாக்குற அன்னைக்கு ஒரு வீடியோ வருது, அதுல பாவம் முழங்கால கட்டு போட்டுட்டு வந்து விளையாட விடுறீங்க. நீங்க தானே யங்கஸ்டுக்கு வாய்ப்பு தருவீங்க.
இல்ல.
ஒரு யங்கஸ்ட கூட்டி வந்து Dhoni சார் நீங்க மென்டலா இருங்க வாங்கன்னு சொல்ல வேண்டியதானே.
இப்ப ruturaj
உங்க டிக்கெட்டும் விற்கணும், தோக்கவும் கூடாது, இப்படியும் ஆடணும், என்ன புரியல.
இப்ப ruturajக்கு பதில் யார ரீப்ளேஸ் பண்ணுவாங்க?
ruturajே வேணாங்கிறேனா, அவன் ஓப்பனிங் அன்னைக்கு இருக்கணும். இத்தனை மேட்சா பாவம் கடந்து ஆடிவிட்டு இப்போ வீட்டுக்கு போறாப்ல.
அதான் இப்ப ruturaj இடத்த யார் ரீப்ளேஸ் பண்ணுவா?
ஒரு நல்ல ஆளுதான் உங்களுடைய ஆள் இல்ல. ஃபர்ஸ்ட் நான் வந்து ரீப்ளேஸ்க்குலாம் வரல, ஆளே இல்ல, ஆளே இல்ல பெல்லு.
இல்ல இல்ல வன்ஷி பேடியை நீங்க எடுத்து வன்ஷி பேடியே எடுத்துங்களேன். அவர் வந்து டெல்லி பிரீமியர் லீக்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஹிட்டர் தான் அவரு. அவரை கூட நீங்க ட்ரை பண்ணலாமே. ஹிட்டர்ஸே இல்லைங்க CSKல. அதாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு.
உம் அந்த காம்போஜை கொண்டு வா கொண்டு வாங்குறாங்க, கொண்டு வர அதுக்கு ஒரு முயற்சி வர மாட்டேங்கிறாங்க
ஆமா, காம்போஜ் வந்து டொமஸ்டிக்ல நல்ல பர்ஃபார்ம் பண்ண பவுலரு. அது மட்டும் இல்ல, மும்பை இந்தியன்ஸோட நல்ல டிஃப ஆமா.
சார். நீங்க தூக்க வேண்டிய ஆள் நிறைய இருக்கு சார். இங்க நீங்க முதல்ல இங்க வந்து இந்த திரிப்பாதையே தூக்குங்க ஃபர்ஸ்ட்.
அப்ப இருபத்தஞ்சு நீங்க நீங்க சொல்ல வேண்டியது சொல்றதை பார்த்தா இருபத்தஞ்சு பேரையும் தூக்குற மாதிரி இருக்கும்.
இல்லவே இல்லை, அதான் அதை தான் வந்து நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல அத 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 பண்றது சொல்லல.
நீங்க முதல்ல அதை தூக்க வேண்டிய ஆள் யார் தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஆள் தூக்க வேண்டிய ஆள் அஸ்வினை தூக்கிடணும், சரியா? அஸ்வினை தூக்குங்க.
ஒன்பது கோடி கொடுத்திருக்காங்க.
அது வந்து மேனேஜ்மெண்ட் ஏங்க பிளின்டாஃப் எடுத்து சென்னை வந்து ஏமாந்ததே இல்லையா?
அது நீ ஏமாந்துருக்க, அது நாங்க என்ன செய்ய முடியும்?
Ben Stokes Ben Stokes Ben Stokes எடுத்து ஏமாந்தது இல்லையா?
Ben Stokes எடுத்து சும்மாவே வச்சிருந்தாங்க,
அவன் இன்ஜுரி விளையாடல,
ஊருக்கே தெரியும் அவனுக்கு இன்ஜுரின்னு.
அவரை ஏங்க எடுத்தாங்க அந்த காலகட்டத்துல?
இன்ஜுரி சரியா போயிடும் தான் எடுத்தாங்க. அவர் நல்ல பிளேயர், அவரு அதை ஒத்துக்கணும்டா.
சரியா போகல இல்ல. ஐயோ அதெல்லாம் ஒத்துக்கலாங்க.
நல்ல பிளேயர் தான், ஒரு மேட்ச் தான் பவுலிங் போட்டாரு.
அத நல்ல பிளேயர் தான். ஆனா இங்க வேணுமே, களத்துல ஆட்டம் வேணுமே.
ஓகே, நீங்க எடுக்க ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அந்த பிளேயர் சொல்லுங்க.
அதான் சொல்றேன், முதல்ல இந்த திரிப்பாதியனுமே கொண்டு வந்து ஓப்பனிங் பண்றதெல்லாம் தயவு செய்து விட்டுறணும், அதெல்லாம் செட் ஆகாது நமக்கு. அஸ்வினை தூக்குங்க. இந்த ஆறுசாமி ஆறுசாமி திறேன் வேஸ்ட். இவெல்லாம் தூக்கிட்டு நீங்க சொல்றீங்க இந்த யங்ஸ்டர்ஸ், தயவு செய்து அவன் கொண்டு வாங்க உள்ள.
அவன் ஏதோ நீங்க ஆறுசாமி நீங்க ஆறுசாமின்னு சொல்றீங்க, அவரால தான் ஒரு ரெண்டு சிக்ஸே வருது சென்னைக்கு, அதுவும் வேணாங்கிறீங்களா அப்போ?
நிறைய பேர் இருக்காங்க சார். அதான் நான் சொல்றேன்ல, ரெண்டு சிக்ஸ வச்சு நம்ம என்ன செய்யறதுங்கிறேன்
நீங்களே ஒத்துக்கிட்டீங்க பாருங்களேன், நீங்களே ஒத்துக்கிட்டீங்க.
ஆமா, அவர் இறங்கினதுக்கு அப்புறம் தான் சிக்ஸே வருது, வேற என்ன பண்றது?
அததான் அததான் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் என்ன சொன்னா தெரியுமா?
சார். நீங்க மிடில் ஆர்டர்ல ஆடணும் சார்.
ஒரே நிமிஷம். ஏன் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் வந்து ஏன் வந்து ஸ்பின்னர்ஸை கொண்டு வரலன்னா இவர் சிக்ஸ் அடிச்சு விடுவாரு எனக்கு தெரியும், பலவீனம் தெரிஞ்சு போச்சு, அதனால நான் வந்து ஃபாஸ்ட் பவுலர்.
உம் இல்ல சார்,
பலவீனம் தெரியல, பயம் பயம்
பயம் கிடையாது சார்.
ஆஹ் அது பலவீனம் தான்.
ஒரு கேப்டனாக அவன் ஸ்ட்ராட்டஜி சார்.
பயம்.
அது நீங்க எப்படி
அது
எப்படி அதை நீங்க
ஸ்ட்ராட்டஜி பலவீனம்
ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுங்க,
ஆ.
சொல்லுவீங்க.
பலவீனம் கிடையாது. அவனை எடுத்துட்டு
ஏங்க ஃபாஸ்ட் பவுலர் போட்டா ஆட மாட்டாருங்க. அது பலவீனம் இல்லாம என்னது ஒரு பிளேயருக்கு?
ஃபாஸ்ட் பவுலர் தான் அடிச்சானே, ஃபாஸ்ட் பவுலர் தான் சிக்ஸ் அடிச்சான். அப்போ
சரி, ரெண்டு சிக்ஸ் அடிச்சாரு, அவுட் ஆக்கிட்டான்ல, முடிஞ்சா?
ஐயோ, ஒரு ரெண்டு
இப்போ தூபே இருக்கிறதுனால அந்த ரெண்டு சிக்ஸ் வருது.
ம்.
இல்லைன்னா வராது, அதானே? சரி வச்சுக்கோங்க தூ சரி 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 தூபையும் வச்சுக்கோங்க, பரவாயில்ல.
ஆமா, ஆப்வியஸ்லி அதானே உண்மை.
நீங்க அஸ்வினையும் திரிபாதையும் தூக்கிடுங்க, ஓகேவா?
கூட
கூடாலாம் பேரே சொல்லாத, நீ தயவு செஞ்சு சொல்றேன்.
ஏங்க
கூடா கூடா அந்த பேரை யாராவது கேள்விப்பட்டிருக்கானா?
ஊடா வந்து ஊடா அப்படின்னு கேக்குற மாதிரி தானே இருக்கு.
ஏன் சார், ஏன் அவர் அவரு ஒரு காலத்துல நல்லா விளையாடிட்டு இருந்த பிளேயர் அவரு.
சார் நீங்க நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல நாங்க வந்து தண்டி யாத்திரை போனப்பெல்லாம் பேசாதீங்க, அதெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க கதை. CSK யார் தெரியுமா, அஞ்சு டைம் சாம், அதெல்லாம் இல்ல. இப்ப இப்போ ஒவ்வொரு டீமும் ரெஃப்ரெஷ் ஆயிருக்கு சார். ஆர்சிபி ரெஃப்ரெஷ் ஆயிருக்கு, ஜிடி ரெஃப்ரெஷ் ஆயிருக்கு, பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ் பாருங்க ரெஃப்ரெஷ் ஆயிருக்கு, எல்லா டீமும் ரெஃப்ரெஷ் ஆயிருக்கு.
ம். என்ன மாதிரி ரெஃப்ரெஷ்மெண்ட் அது?
ஓ
பிரீத்தி சிந்தா வந்து இவ்வளவு நாள் போராடினதுக்கு ஒரு அற்புதமான டீம் அமைஞ்சிருக்கு அவங்களுக்குலாம்.
டெல்லி கேபிட்டல்ஸ் பாருங்க சார்.
ம்.
அப்ப எல்லா டீமும் ரெஃப்ரெஷ் ஆயிருக்கு. ஆனா சாம்பியன் ஒரு நிறைய அனுபவம் வாய்ந்த டீம் ரெஃப்ரெஷ் ஆக மாட்டேது சார். நீங்க யோசிக்கணுமா வேண்டாமா? நம்ம வந்து ஐபிஎலுக்கு போறோம்
இல்ல இவ்வளவு கோவமா இவ்வளவு கோவமா பேசுறோமே நினைக்காதீங்க. எங்களுக்குள்ளேயும் அவ்வளவு வருத்தம் இருக்கு. ஒரு CSK ஃபேனா இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு. அஞ்சு மேட்ச்.
சார், Dhoni சிக்ஸ் அடிக்கிறத மட்டுமா சார் பார்க்க வரோம், கப்பு தூக்குறத பார்க்க வரணும் சார் நம்ம. அதுதானே எல்லா ஃபேன்ஸும் போறான்.
அதுக்குதான் இப்ப கேப்டனா ஆயிருக்காரு, கப்ப தூக்குவாரு.
ம்.
அதைத்தானே சார் நானும் சொல்றேன். Dhoni மட்டும் எப்படி கப்படிக்கிறது? மத்த பத்து பேர் எங்கடா பார்த்தா ஆளே காணாம்.
இதுக்கப்புறம் பெர்ஃபார்மன்ஸை பார்க்க தானே போறீங்க, களத்துல சந்திப்போங்கிற மாதிரி தான். இதுக்கப்புறம் தான் ஆட்டமே ஆரம்பிக்க போகுது.
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
சரி, நீங்க சரி இல்ல இல்ல ஒரு நிமிஷம் உங்களோட கருத்து நீங்க சொல்லுங்க. இப்ப இதுக்கு மேல அவர் சொன்ன மாதிரி ஆட்டோல கண்ணாடியை திருப்பினா எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு அவர் ஒரு கேள்வி கேட்கிறாருல, என்ன நடக்கும்? Dhoni வந்தா என்ன திருப்பம் இருக்கும்? அதை மட்டும் நீங்க சொல்லுங்க.
Dhoni வந்தா ஓவராலா எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸுமே பெட்டரா இருக்கும் கண்டிப்பா.
ம்.
பவுலிங் சேஞ்ச்ல இருந்து எல்லாமே கரெக்டா இருக்கும்.
ம்.
ஏன்னா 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 jadeja வந்ததுக்கு அப்புறமா jadejaக்கு ruturaj வந்ததுக்கு அப்புறமா jadejaக்கு மூணு ஓவரோட கம்ப்ளீட் பண்றாரு.
அப்புறம் ruturaj கேப்டனா போட்டீங்க
அவர் மூணு ஓவர் பதினெட்டு ரன் தான் கொடுத்திருந்தாரு.
ம்.
நல்லா எக்கா எக்கானமில பவுலிங் போடுறாரு. அவரை ஏன் கட் பண்றீங்க அந்த ஸ்பெல்ல? அட்லீஸ்ட் இன்னொரு ஓவர் கொடுத்து பார்க்கலாம்.
இல்ல நீங்க ஜிடில வந்து ஆஷிஷ் நகரா ஆஷிஷ் நகரா வந்து கோச்சா இருக்காரு. அவர் வந்து அந்த மனுஷன் உட்காந்தே நாங்க பார்த்தது கிடையாது.
ஆமா,
ஆனா ஃபிளெமிங் வந்து தன்னோட ஒரு படி கூட எடுத்து வச்சு ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதா இருக்கட்டும், அது மாதிரி எதுவுமே தென்பட மாட்டேங்குதே.
இல்ல அது வந்து கிட்டத்தட்ட ஐபிஎல் ஏதோ பதினெட்டாவது எடிஷன் நடக்குது.
ஆ.
இப்ப பதினேழு பதினெட்டாவது எடிஷன்ல வந்து நம்ம இதை பேசுறது வந்து தவறு. இதை வந்து ஸ்டார்டிங் சீசன்லயே ஒன்னு ரெண்டு மூணு நாலு நடந்துச்சு இல்ல, அப்பெல்லாம் இடையிலையும் தோத்துட்டுலாம் வந்தோம்ல, அப்ப பேச வேண்டிய விஷயம்.
தவறு. ம். ம். ம்.
இப்ப வந்து ஆஷிஷ் நாகர் நடக்கிறாரு, பிளம்பிங்கே நடக்கல அப்படின்னு கேட்கறதுலாம் வந்து தேவையில்லாத விஷயம்.
இல்ல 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 நான் அப்படி சொல்லல.
ஆஹ்
சார். அப்ப தோத்தா நம்ம ஒரு கௌரவமா தோத்தோம்.
ஆமா,
அப்ப வந்து நம்ம டீம் ஒரு மாதிரி டீமா இருந்துச்சு சரியா?
தாய்மண்ணுல தோக்கறதே கிடையாது. அப்ப தாய்மண்ணுல தோக்கறதே கிடையாது.
அட்லீஸ்ட் ஒரு கவர் ஒரு வெற்றிகரமான தோல்வியா வந்து CSK வாங்கிட்டு இருந்துச்சு. இப்ப தோக்குறது எல்லாமே தோல்விகரமான தோல்வியா இருக்கு. அதுதான் பிரச்சனை.
இல்ல, இதுக்கப்புறம் வெற்றி தான், வெற்றி முகம்தான்.
வெற்றி முகமா இருந்தா சந்தோஷம்.
கம்பேக் சென்னை, கம்பேக் சென்னைன்னு கேள்விப்படுறீங்களா வார்த்தைய?
இந்த ம்
இல்ல அது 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 Facebookல எழுதலாம் கம்பேக் சூப்பர் கிங்ஸ் நாங்க யாரு தெரியுமான்னு.
அது இனிமே நடக்கும்.
இந்த பாருங்க,
ஆனா அந்த கம்பேக்கு கொஞ்சமாவது பலம் வேணும்ல.
அதுக்குதான் பலம் சேர்க்க கேப்டன் வந்திருக்காரு, கேப்டன் கூல்.
நீ உங்களோட நிலைப்பாடுல நீங்க உறுதியா இருக்கீங்க.
சரி, கேப்டன் கூல் வந்து கொஞ்சம் கூலிங் கொடுத்தாருன்னா நல்லதுதான்.
இல்ல கண்டிப்பா.
ஏதோ ஒண்ணு பண்ணட்டும் தான், யாரும் வேணாம்னு சொல்லல.
வெற்றிவேல் வீரவேல். ம்
சரி, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இதுக்கப்புறமா CSK பாயிண்ட்ஸ் டேபிள்ல எந்த லெவலில் ரீச் பண்ணுவாங்க? பிளே ஆஃப் போக வாய்ப்பு இருக்கா?
எனக்கு தெரிஞ்சதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஒருவேளை போனாலும் அஞ்சு ஆறு தான், நாலுக்குள்ளெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
ஓகே, உங்க கருத்து?
இல்ல எனக்கு இப்ப இந்த பாயிண்ட் டேபிள் பார்க்கும்போது அவர் சொன்ன மாதிரி தான் எனக்கு கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் நீங்க நீங்க கவனிச்சு பாருங்களேன், அந்த இப்ப உள்ள பாயிண்ட் டேபிள்ல உள்ள டீம் எப்போதுமே அந்த மேல் பகுதியை நிரப்புனதே கிடையாது.
இவங்க மேலே போனவே கிடையாது.
போனது நாலு பேர் அங்க இருக்கான்.
திடீர்னு பார்த்தா இவன் நாலு பேர் அங்கே இருக்கான்.
என்னடா முன்னு அது முன்னூ முன்னூறு ரன் இல்ல முன்னூறு ரன் அடிப்பாங்க, முன்னூறு ரன் அடிப்பாங்கன்னு ஹைப்பான எஸ்ஆர்ஹெச்சும் காணும், அஞ்சு வாட்டி சாம்பியன் சாம்பியன் அடிச்ச CSK காணும்.
அங்க இருக்க வேண்டியவங்க கீழே இறக்குறேன். இந்த எஸ்ஆர்எச் டமால் டுமில் இருந்து ஆளே இருக்கானா பின்னாடி இறக்குறேன். என்ன நடக்குதுன்ற மாதிரி இருக்கு. உம் பாவம் அந்த புள்ள காவியா மாதிரி சிரிச்சு கிரிச்சு கிடந்துச்சு.
ம்
அதை போய் சொங்கி மாதிரி உட்காந்துருக்காங்க.
இப்ப பிரீத்தி சிந்தாவை சிரிக்க விட்டாங்கல்ல.
ஆமா,
இல்ல அவங்க ஜெயிச்சாலும் சிரிப்பாங்க, தோத்தாலும் சிரிப்பாங்க. அவங்க எப்பவுமே ஜாலியா தான் இருப்பாங்க சரியா. ஆனா காவியா தான் பாவம் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குது.
நீட்டா அம்பானியும் பாவம் தான் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே, பாயிண்ட்ஸ் டேபிள்ல இந்த இடம்.
பாயிண்ட்ஸ் டேபிள் எனக்கும் தெரிஞ்சு அஞ்சு ஆறு தாங்க. ஏன்னா இப்ப
அதுக்கே வாய்ப்பு இல்ல. அஞ்சு ஆறுனா சரி, ஒரு CSK உடைய ரத்தம் கொஞ்சம் ஓடுதுன்றதுனால நம்ம லைட்டா ஒரு சொல்லிக்கிறோம் அஞ்சு ஆறு அப்படின்னு.
ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. கேப்டனா Dhoni பொறுப்பேற்கிறாரு. அதுவும் ஹோம் மேட்ச்ல கேகேஆருக்கு அகேன்ஸ்டா விளையாட போறாங்க. இந்த வெற்றியிலேருந்து தொடர் வெற்றியை பதிவு பண்ணி டாப் ஃபோர்ல வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை CSK ரசிகர்களுக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையை வந்து உறுதிப்படுத்துவார் அப்படின்னு எல்லாருமே நம்பலாம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஒரு நேரம் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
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 <laughs>